எனதருமை maars media நேயர்கள் உள்பட நமது சேனலை விரும்பி ரசித்து பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் பிதாமகன், பித்ருக்காரகன், நவ கிரகங்களில் முதன்மையான கோள். இந்த சூரிய பகவானோட ஒளியை வாங்கி தான் மற்ற அத்தனை கிரகங்களும் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கு, ராகு கேது தவிர. அதனால தான் ராகு கேதுவுக்கு நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லிடுறது. ஏன்னா சூரியனோட ஒளியை வாங்குறது கிடையாது. அதனால தான் அவங்க ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா அப்பிரதட்சணமாக வந்துட்டு இருப்பாங்க. இவங்க எல்லாம் சூரியனை ஒட்டி வந்துட்டு இருப்பாங்க, அவர் மட்டும் ரெண்டு பேரும் ரிவர்ஸில் வந்துட்டு இருப்பாங்க. இந்த சூரிய பகவான் இப்போ இது வரைக்கும் மீனராசியில இருந்துட்டு பரிபாலனம் பண்ணியிருந்தார். இப்போ வந்து மேஷராசிக்கு வரப்போகிறார். மேஷராசியில் உச்சம், துலாம் ராசியில் நீச்சம். இந்த மேஷராசியில் ஏன் உச்சம்? Very simple logic. என்ன அப்படின்னா, இந்த பூமிக்கும் சூரியனுக்கும் இடைப்பட்ட தூரம் வந்து கொஞ்சம் கம்மி இப்போ இந்த சித்திரை மாதம். அதனால தான் ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி சித்திரை ஒன்று இந்த சூரியன் வந்து பூமிக்கு அருகில் வருது. அதனால தான் வெப்பம் ஜாஸ்தியாக இருக்கும். வெயில் காலம்னு சொல்கிறோம்னா அதான் சித்திரை வைகாசி இது ரெண்டுமே. ஏன்னா நீள்வட்ட பாதையில் அப்படியே கிட்டக்க வர்றதுனால அப்படி தான் இருக்கும். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இப்போ வந்து மேஷ ராசியில் வந்து உச்சம் அடைகிறார். உச்சங்கிறது பிரமாதம். ஏன்னா ஏற்கனவே சூரியன் ரொம்ப அற்புதமான ஒரு கிரகம், அதே சமயம் உச்சமடைகிறது ரொம்ப விசேஷம். உச்சமடைஞ்சு பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதிமூணு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் முப்பது நாட்கள் அங்கே பரிபாலனம் பண்ண போகிறார். அற்புதமான சஞ்சாரம். இதில் முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் குருவோடு சேர்ந்துடுறார். குரு சூரியன் சேர்ந்தாலே ராஜயோகம், பர்வதராஜ யோகம், பெரிய அற்புதமான ஒரு யோகம். அதாவது இந்த யோகத்துக்கு பேர் சிவராஜ யோகம்னு சொல்கிறது. இந்த சிவராஜ யோகம் இப்போ வருது ஒரு பதினஞ்சு நாளைக்கு. அந்த வகையில் மேஷராசியில் இருந்துட்டு சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கிற அத்தனை பேருக்கும் என்னோட நன் எங்களோட நன்றிகள்.
அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போடுற அத்தனை பதிவுகளையும் கண்டிப்பாக பார்த்து நீங்கள் வந்து லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும். இதில் ஒரே ஒரு விஷயம் உங்களுக்கு இதில் சொல்லிக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடையிறோம். என்ன அப்படின்னா, நிறைய பேர் ஒவ்வொரு கேள்விகளாக கேட்டுட்ருக்கீங்க. நான் இந்த தொழில் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு பதில் எப்படி சொல்லுங்கள், நான் இது பண்ணலாமா அது வேணாமா அப்படின்னு. அந்த பதிலெல்லாம் உங்களுக்கு நான் வந்து தனியாக போடுறத விட ஒவ்வொரு தினப்பலன்லேயும் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். சொல்லிவிட்டு உங்களுக்கு அந்த தினப்பலன் டேட்டை போட்டுடுறேன். நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள், தெரிஞ்சுக்கோங்க. ஆக இந்த பதிவுக்கு நம்ம இப்போ போகலாமா? எனதருமை சிம்ம ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அற்புதமான சூரிய பகவானின் பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா அற்புதம் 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 ராசிநாதன். அதனால தான் சாதாரணமாகவே பார்த்தீங்கன்னா இந்த சிம்மராசிக்காரர்கள் ஒரு உயர்ந்த ஸ்டேட்டஸில் தான் இருக்கணும்னு நினைப்பீங்க. எல்லாத்துலேயுமே ஃபஸ்ட்டு வரணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஏன்னா சூரியனை வச்சு தானே எல்லாமே நடக்கிறது, எல்லா கிரகங்களுமே அதை வச்சு தான் இயங்குறது. அதனால் நீங்களும் அதே மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறவங்க. அந்த வகையில் இது வரைக்கும் சூரிய பகவான் எங்கே இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட அஷ்டம ராசியில் இருந்தார். அஷ்டம ராசியில் ஆல்ரெடி ராகு பகவான் இருந்துட்டு சில பிரச்சனைகளெல்லாம் ரெண்டு பேருமா சேர்ந்து மாறி மாறி கொடுத்தாங்க. ஏன்னா ராகுவுக்கும் சூரிய பகவானுக்கும் ஒத்து வராதே. அப்படி இருக்கும்போது ரெண்டு பேரும் வந்து அஷ்டமராசியில் இருந்துக்கிட்டு உங்களுக்கு சில நல்ல சில பிரச்சனைகள் சொல்ல முடியாது, பல பிரச்சனைகளை கொடுத்தார் ரெண்டு பேரும். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் ராகுவை விட்டு விலகி குருவோடு சேர்ந்துடுறார். இப்போ ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் குரு பகவானோட சேர்ந்துட்டு முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்க போகிறார். அதுக்கப்புறம் குரு பகவான் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரிஷபராசிக்கு போயிடுறார். ஆனாலும் இந்த முப்பது நாட்கள் பதிமூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சூரிய பகவான் அற்புதமாக மேஷராசியில் உச்சமடைஞ்சு சஞ்சாரம் பண்ண போகிறார். ஒன்பதாம் இடத்துக்கு வரதுனாலே மனசில் ஒரு சந்தோஷம் இருக்க ஆரம்பிச்சிடும். பிரச்சனைகள்லாம் குறையும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் குறையும். ஏகப்பட்ட குழப்பங்கள் அதெல்லாம் மீட் அவுட் பண்ணுறதே பெரிய விஷயமா இருந்தது. ஆனால் அதெல்லாம் இப்போ தாண்டி ஓரளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் குடும்பம். கணவன் மனைவி பிரச்சனையும் கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடும். சில நேரங்களில் சில குழப்பங்கள் இருக்கும், அதெல்லாம் நீங்கள் அனுசரித்து போனாலே ரொம்ப விசேஷம். உத்தியோகத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள்லாம் கண்டிப்பாக குறையும். மேலதிகாரிகள் இப்போ தான் உங்களை ரொம்ப புரிஞ்சுப்பாங்க. ஆஹா, இவர் வந்து அற்புதமாக வேலை செய்யக்கூடிய ஒரு நபர், இவரை போய் நம்ம இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு அவங்களே ஃபீல் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் உங்களை தேடி வருவாங்க. நீங்களும் பெருந்தன்மையை விட்டு கொடுத்துருவீங்க.
சில பேருக்கு புதுசாக வேலை தேடுறவங்களுக்கு வேலை வாய்ப்பு அருமையாக கிடைக்கும். வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்களுக்கெல்லாம் எதிர்பார்க்கிற சில முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். ரொம்ப நாளாக சில விஷயங்களில் முன்னேற்றம் கிடைக்கலையேன்னு நினச்சிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் இப்போ கிடைக்கும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் அப்படிங்கும்போது கல்வியில் ரொம்ப சிறப்பாக செயல்படுவீங்க. தந்தையார் இப்போ ஆதரவாக இருப்பார், தந்தை வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. வாய்தா வாய்தா வாய்தான்னு இழுத்துன்னு போயிருந்தது, அதெல்லாம் முடிஞ்சு இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கும். அதே மாதிரி தொழில் வியாபாரம் தொழில் வியாபாரம் ரொம்ப நல்லபடியாக நடக்கும். எதிர்பாராத ஒரு சில நல்ல திருப்பங்களை நீங்கள் பார்க்கலாம். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மேஷராசியில் உச்சமடைகிற சூரிய பகவான் ஒரு பெரிய ஒரு திருப்பத்தை கொடுக்குறாரா இல்லையா பாருங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல திருப்பத்தை கொடுப்பார். தொழில் வியாபாரத்துலேயும் சரி, உத்தியோகத்துலேயும் சரி, குடும்பத்துலேயும் சரி. ஏன்னா உங்கள் ராசியிலேயே வந்து குரு பகவானோட பார்வையும் விழுறதுனாலே மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக நிறைவேறும். சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்குண்டான வாய்ப்புகள் கூடி வரும். இந்த தடை தாமதங்கள்லாம் விலகும். எடுக்கிற எல்லா முயற்சிகளும் இப்போ உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. என்ன ஒன்று, நிதானமாக யோசிங்க, பொறுமையாக யோசிங்க, அவசரப்படாதீங்க, நிதானமாக செய்யுங்க. கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். பரிகாரமாக என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த சூரிய பகவான் உச்ச இதில் இருந்துட்டு உச்சராசியில் இருந்துட்டு உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல நிறைய நன்மைகளை கொடுக்கணும் அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கோதுமை தானம் பண்ணுங்கோ. ஒரு ஞாயிற்றுக்கிழமை சிகப்பு துணி, அதில் கோதுமையை கட்டி ஓடுற ஆற்றுல விட்டுருங்கோ. அதாவது நீரோடைன்னு சொல்லுவாங்கள்ல, அங்கே கொண்டு விட்டுருங்கோ. அப்படி முடியாத பட்சத்தில், ஏன்னா இப்போ சென்னையிலெல்லாம் ஆறு கிடையாது, கடலில் கொண்டு விட்டுறலாம், தப்பு கிடையாது. அதுவும் முடியாதவங்க பக்கத்தில் யாருக்காவது தானம் கொடுத்துருங்கோ. சிகப்பு கலர் துணியில் கோதுமையை முடிஞ்சு கொடுக்கணும். இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினாலே பாக்கியஸ்தானத்தில் இருக்கிற சூரிய பகவான் உச்சஸ்தானத்தில் அற்புதமான பலாபலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.